வணக்கம். uvari suyambulinga swamy திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் பையனுக்கு ரெண்டாவது மொட்டை உவரியில் வச்சு போடலான்னு சொல்லி வந்திருக்கோம். மொட்டை அடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுக்கிற இடத்துல மொட்டை அடிக்கிற நபரை வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் தான் டோக்கனே வரும். அந்த டோக்கனை கொண்டு மொட்டை அடிக்கிறவங்ககிட்ட கொடுத்தாச்சுன்னா மொட்டை போட்டுருவாங்க. மொதல் மொட்டை அப்படின்னா தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ரெண்டாவது மொட்டை அப்படின்னா தேங்காய் பழம்லாம் தேவையில்லை. மொட்டை போட்டுட்டு நேராக கடலில் குளிச்சுட்டு அப்புறம் நல்ல தண்ணி கிணத்துல குளிச்சுட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு சுயம்புலிங்க சுவாமியை கும்பிட்டுட்டு முன்னடி சுவாமி, பிரம்மசக்தி அம்மன், பேச்சியம்மன், சொல்லமாட சுவாமி, இசக்கியம்மன் எல்லா சாமியையும் கும்பிட்டுட்டு அங்கேயே ஐயர் கடையில் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.